வணக்கம், நான் ருத்ரவிநாயக பாண்டியன். எனக்கு ஜோதிட ஞானம் மற்றும் ஆன்மீக அறிவை வழங்கிய பிரபஞ்ச பேராற்றல் மற்றும் இயற்கைக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டு இந்த பதிவினை வழங்குகின்றேன். நம்மகிட்ட ஒரு ஆண் ஜாதகர் அவருடைய ஜாதகம் தொடர்பான விளக்கம் கேட்டிருந்தாங்க. அவருடைய பிறந்த தகவல் சார்ந்து அவருடைய ஜாதகம் சார்ந்த விளக்கத்தை இந்த பதிவின் மூலமாக நாம் பார்த்து தெரிந்து கொள்ளப் போகின்றோம். வாழ்க்கையில் வந்து கஷ்டங்கிறதே வாழ்க்கையாக இருக்குது. ஒரு சந்தோஷங்கிறத நினச்சி கூட பார்க்க முடியாத அளவுக்கு வாழ்க்கை ரொம்ப கடினமாகவும் ஒரு கவலை மிகுந்ததாகவும் இருக்கின்றது. இதற்கு என்னதான் தீர்வு? பிறந்ததுலேருந்தே பார்த்தீங்கன்னா கஷ்டம் கஷ்டம் தான். வேலை ஓடிக்கிட்டே இருக்கேன். ஒரு விதமான வாழ்க்கையில் முன்னேற்றம் அப்படிங்கிறதே இல்லை. யோகமான தசை எப்போ தான் எனக்கு நடக்கும்? ரொம்ப அப்படியே கவலைகரமாக இது மாதிரி அவர் கேள்வி கேட்டிருந்தார். அவரோட பிறந்த ஜாதகத்தின் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா அவரோட ராசி கட்டத்தில் பல கிரகங்கள் வந்து யோகமாகவும் இருக்குது. அப்படி இருந்தும் கூட என் வாழ்க்கையில் இன்னும் கஷ்டத்தை அனுபவிக்கிறதுக்கான காரணம் என்ன? இன்னும் துன்பமும் சிறு வயது முதலே வந்து ஒரு அடிமை நிறைந்த ஒரு வாழ்க்கையாக இந்த வாழ்க்கை உள்ளது, அதற்கான தீர்வு தான் என்ன அப்படின்னு கேட்டிருந்தாருங்க. சரிங்க, இவ்வளோ கஷ்டப்படுற ஒரு ஜாதகம் இருக்குது, நம்ம எப்படி நம்ம ஜாதகத்தின் மூலமாக விளக்கம் சொல்ல போகிறோம்னு தெரியல. பட் அவருடைய ஜாதகத்தில் எல்லாத்துக்குமே தீர்வு இருக்குது. கிரகங்கள் உங்களோட வாழ்க்கையில் எல்லாத்திற்கும் தீர்வு கொடுக்கின்றன. ஏ டு இஜெட் உங்களுடைய வாழ்க்கையில் உங்களோட ஆரோக்கியம், குடும்பம், குழந்தைகள், வாழ்நாள், எதிர்காலம், வேலை, பிறப்பு, இறப்பு அனைத்திற்கும் தீர்வு சொல்லக்கூடியது கிரகங்கள் மட்டும்தான். அதை நம்ம எந்த அளவுக்கு புரிஞ்சு வச்சிருக்கோம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இவருடைய பிறந்த தகவல் அடிப்படையில் அவருடைய நவாம்சம் ராசி கட்டம் இருக்குங்க. நவாம்சம் சார்ந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தவங்களுக்கு இவரோட நவாம்சத்தில் லக்னத்துக்கு ரெண்டாம் இடத்துல புதன், லக்னம் மகர லக்னமாக இருக்குது. ரெண்டாம் இடத்துல புதன், நான்கில் நீச்ச சனியோட சந்திரனும் செவ்வாயும், செவ்வாய் ஆட்சியாக இருக்குது. ஐந்தாம் இடத்துல மாந்தி, ஆறில் வந்து கேது மற்றும் எட்டில் சுக்கிரன் மற்றும் சூரியன் இருக்கக்கூடிய அமைப்புங்க. இதில் வந்து சுக்கிரன் நிச்சயமாக இருக்குது. ஒன்பதுல வந்து சுக்கிரனும் சூரியனும் இருக்கக்கூடிய அமைப்பு. பத்தில் குருவும் பன்னெண்டுல ராகுவும் இருக்கக்கூடிய கிரக அமைப்பு. இதெல்லாம் சிறப்பாக இருக்குங்க. பொதுவாக அது மாதிரி ஒருத்தவங்களுக்கு அடிமை வாழ்க்கை, வாழ்க்கையில் பிரச்சனை, தொந்தரவான வாழ்க்கை இருக்குது அப்படின்னு கேட்டிருந்தாங்கனாலே அவங்களுக்கு வந்து எப்படிப்பட்ட கிரக அமைப்பு இருக்கும் அப்படின்னு பொதுவாக பார்க்கலாம். அதை சார்ந்தவருக்கு தீர்வு சொல்லலாம். பொதுவாக ஒருத்தவங்களுக்கு வர்க்கோத்தம அமைப்பு இருந்துச்சுன்னு வைங்களேன், வாழ்க்கையில் வந்து நவாம்சம் மற்றும் ராசி கட்டத்தில் வர்க்கோத்தம அமைப்பு இருந்துச்சுன்னா அவங்க வாழ்க்கையில் என்னதான் பண்ணாலும் வந்து அந்த வர்க்கோத்தம கட்டத்தில் எந்த கிரகம் இருக்கோ அது சார்ந்து தான் அவங்களோட வாழ்க்கை நகர்ந்துகிட்டே இருக்கும். நீ என்ன கஷ்டப்பட்டாலும் இது பண்ணாலும் உங்களால் ஒன்றும் பண்ண முடியாது. அந்த கிரகங்கள் மீறி உங்களால் வாழ்க்கையில் எந்த சாதனையும் புரிய முடியாது. அந்த கிரகங்களை நம்ம புரிஞ்சுக்கணும். நம்ம அந்த கிரகங்களை புரிஞ்சுக்காம நம்ம பாட்டுக்கு நம்மளோட மரம் போகிற போக்கில் போயிருந்தா நிச்சயமாக நம்ம வாழ்க்கையில் எந்த விதமான மாற்றமும் அமையாது. அந்த கிரகங்களை புரிந்து கொண்டு அதற்கு தகுந்த போ தகுந்த போல நம்ம வாழ்க்கையை மாற்றி அமைத்துக் கொள்ளும் பட்சத்தில் நம்ம வாழ்க்கை வந்து சிறப்பாகவும் முன்னேற்றமாகவும் வெற்றிகரமாகவும் அமையும். இவருக்கு வந்து வர்க்கோத்தம அமைப்பு இருக்குது. ஒன்று வர்க்கோத்தமம் சார்ந்து எவனோ அப்படின்னு பார்த்துறோம். அடுத்து ஒருத்தவங்களுக்கு வாழ்க்கையில் கஷ்டம் துன்பம் அப்படின்னு இருந்துச்சுனாலே உங்களுக்கு ஏதாவது ராகு கேது இது மாதிரி அமைப்புகள் இருக்கும். இது இருந்தால் தான் வந்து வாழ்க்கையில் அவங்களாம் வந்து செகண்ட் ஹாஃப் ஃபஸ்ட் ஹாஃபில் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. செகண்ட் ஹாஃபில் அவங்களுக்கு வாழ்க்கை வந்து நிம்மதிகரமாக சந்தோஷமாக இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும். இன்னொரு அவங்களோட இடங்கள் இந்த ஆறு எட்டு பன்னெண்டு இது போன்ற மறைவு ஸ்தானத்தில் கிரகங்கள் இருக்கிறப்ப உங்களோட வாழ்க்கைகள் வந்து கொஞ்சம் கஷ்டகரமாக துன்பகரமாக இருக்கும். இப்போ மறைவு ஸ்தானத்தில் ஒரு கிரகம் இருக்கிறது தப்புமே கிடையாது. மறைவு ஸ்தானத்தில் கிரகம் இருக்கிறது ரொம்ப ரொம்ப யோகமான அமைப்பு. அதற்கு தகுந்தாறு போல நம்மளோட வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும். நம்மளுடைய ஆக்டிவிட்டிஸ் வந்து அந்த மறைவு ஸ்தானத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மாற்றிட்டீங்கன்னு வைங்களேன், உங்களோட லைஃப் வந்து அந்த இடத்துலேருந்து கிளிக் ஆகி ட்ராவல் பண்ண ஆரம்பிச்சிடும். உங்கள் லைஃப் ரொம்ப ரொம்ப அமோககரமாக இருக்கும். உங்கள் மறைவு ஸ்தானத்தில் கிரகம் இருக்கனால என்ன சொல்ல வருதுன்னா, நீங்கள் வந்து உங்களை வந்து மேம்படுத்திக்க வேண்டும். நீங்கள் வந்து உங்களை தகவமைத்துக் கொள்ள வேண்டும். நீங்கள் சாதாரண மனிதர்கள் கிடையாது. நீங்கள் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட் பர்சன்ஸ். நீங்கள் வந்து அதுக்கு தகுந்த மாதிரி செயல்பட்டால் தான் உங்களோட வாழ்க்கை நன்றாக இருக்கும் அப்படின்னு கூறக்கூடியது தான் அந்த மறைவு ஸ்தானங்களில் அதிகமான கிரகங்கள் இருக்கக்கூடியது. அதை நீங்கள் புரிந்துக்கிட்டு நீங்கள் வந்து அதுக்கு தகுந்த மாதிரி செயல்படுறப்ப உங்களோட வாழ்க்கை வந்து முன்னேற்றகரமாகவும் வெற்றிகரமாகவும் அமையும். அதேபோல் திசாபதிகளும் எப்படி இருக்குது, திசாபதிகளுக்கு தகுந்த மாதிரி செயல்படணும். ஒருத்தர் வந்து நம்ம வாழ்க்கைங்கிற ஃபிக்ஸட் கிடையாது. நான் அந்த துறையில தான் படித்தேன், இந்த இதில் தான் வேலை பார்க்கணும், இந்த இப்படி தான் இருக்கணும் என் குடும்பம் அப்படிலாம் நினச்சிட்டு நீங்கள் வந்து பயணிக்க முடியாது. வாழ்க்கை பன்னெண்டு கட்டங்கள் அடிப்படையில் பன்னெண்டு தன்மைக்கு பொருந்தியதாக இருக்கின்றது. அதே போல் நீங்கள் வந்து பன்னெண்டு விதமான குணங்களையும் உங்கள்கிட்ட பொருத்தி வச்சுக்கணும். நீ ஒரு நல்ல தகப்பனாக இருக்கிற இடத்துல தகப்பனாக இருக்கணும், நல்ல ஒரு கணவனாக இருக்கிற இடத்துல கணவனாக இருக்கணும். எல்லா நேரத்துலையும் குழந்தையாகவே செயல்பட முடியாது. குழந்தையாக இருக்கும்போது குழந்தையாக இருக்க வேண்டும். வாழ்க்கை வந்து மனிதனாக பிறந்தது வந்து பல்வேறு தன்மைகளையும் அனுபவிக்க பிறந்தவர்கள். ஒரே தன்மையில் நீங்கள் வந்து மூழ்கி கிடக்கும்போது அது உங்களுக்கு பிரச்சனைக்குரியதாக மாறிவிடும். மற்ற தன்மைகளை இழக்கும் பொழுது அது வந்து உங்களுக்கு வெற்றிகரமான வாழ்க்கையை தராது. அதனால் வாழ்க்கையில் இது கிரகங்கள் சொல்லக்கூடியதே வந்து இதுதான் வந்து அந்தந்த தசாபதிகள் எதுக்கு வெவ்வேறு தசாபதிகள் இருக்குது, ஒரே எல்லா வெவ்வேறு தசாபதிகளுக்கு தகுந்த மாதிரி உங்களோட உடல் மனநிலை மாறும், உங்களோட சக்தி நிலை ஆற்றல் நிலை மாறும். நீங்கள் அதை வந்து நல்லா டீப்பாக கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும். உங்களுக்கு செவ்வாய் திசை இருக்குன்னா அந்த நேரத்தில் உங்களை அறியாமலே நீங்கள் கொஞ்சம் மூர்த்தி குணமாக செயல்படுவீங்க. கொஞ்சம் வேகமாக எதுவுமே வந்து அவசரப்பட்டு ரொம்ப ஃபாஸ்ட்டாக செயல்படணும், ரொம்ப ஸ்பீடாக செயல்படணும்னு நினைப்பீங்க. உங்களுக்கு வந்து உடல் வந்து விறுவிறுன்னு இருக்கும், ஏதாவது செய்யணும்னு தோணிக்கிட்டே இருக்கும். இதுதான் தசாபதியில் அமைப்புகள் வரும்போது எதுக்கு வருது? நீங்கள் வந்து ஒரே தசாபதி மாதிரி ஒரே மாதிரி கான்ஸ்டன்ட்டாக உங்கள் லைஃப் இருக்கலாம், அப்படி கிடையாது. தசாபதி அமைப்பு வரதுக்கு காரணமே அதுக்கு தகுந்த மாதிரி உங்களோட உடல் மன ஆற்றல் சமநிலை மாறிக்கொண்டே இருக்கும். அதனால தான் தசாபதிகள் வருது. அதை நம்ம புரிஞ்சுக்கணும். நம்ம நம்ம உடல் வேறு, நம்மளோட மனம் வேறு, நம்மளோட சூழல் வேறு, நம்ம எக்ஸ்டர்னல் சர்க்கம்ஸ்டன்சஸ், இந்த கிளைமேட் இருக்குது, வெப்பநிலை மாறுது, ஏறுது, இறங்குது, அது வேற. அது அது வந்து உங்களோட உடலை எப்படி பாதி பாதிக்கிறதுங்கிறது அது வேற. அது இல்லாமல் உங்களோட உடலுக்குன்னு இயல்பான ஒரு கேரக்டரிஸ்டிக்ஸ் இருக்குது, தன்மை இருக்குது. அதுதான் இந்த தசாபதி வந்து கொடுக்கக்கூடியது. ஒவ்வொரு தசாபத்திலையும் உங்களோட உடலின் தன்மை மாறிக்கொண்டே இருக்கும். அதை வந்து புரிந்து கொள்ள வேண்டும். உங்களுக்கு ஒரு மாதிரி இருக்குன்னா உங்களை மாதிரியே எல்லாருக்குமே இருக்குன்னு அவசியம் கிடையாது. இந்த கிளைமேட் ஒரே மாதிரி இருக்கும், இந்த கிளைமேட்டும் கான்ஸ்டன்ட்டாக இருக்கும். அவங்களுக்கும் உங்களுக்கும் ஒரே மாதிரி இருக்கும். ஆனால் உங்களோட உடல் தன்மையும் அவங்களோட உடல் தன்மை வேறு வேறு, புரிந்து கொள்ள வேண்டும். இது வந்து நீங்களும் ஒரே மாதிரி தான் சாப்பிடுவீங்க, ஒரே மாதிரி தான் தூங்குவீங்க, எல்லாமே ஒரே மாதிரி நீங்கள் பண்ணால் கூட உங்களுக்கும் அவருக்கும் உங்கள் உடல் தன்மை கண்டிப்பாக மாறும். அதை தான் தசாபதிகள் உணர்த்துகின்றன. அதே போல் அந்த தசாபதிகளுக்கு தகுந்த மாதிரி நம்ம செயல்பட வேண்டும். இப்படி தான் வந்து நம்ம வாழ்க்கை இந்த துறையில் தான் சாதிக்கணும், இந்த என் வாழ்க்கை வந்து ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ளே தான் இருக்கணும். ஏன்னா அது மாதிரி உங்களுடைய மனநிலையை ரொம்ப நேரவாக வைத்துக் கொள்ளக்கூடாது அப்படிங்கிறதுக்காக சொல்லக்கூடியது தான் இந்த தசாபதிகளுமாக இருக்கட்டும், இந்த ஆறு எட்டு பன்னெண்டு இது போன்ற அமைப்புகள்லாம். பொதுவாக வந்து இவருக்கு எப்படிப்பட்ட அமைப்பில் இவர் செயல்பட்டால் இவருடைய வாழ்க்கை வெற்றிகரமாக அமையும் அப்படிங்கிறது தான் நான் அந்த பதிவின் மூலமாக தீர்வாக கொடுக்க போகின்றேன். நிச்சயமாக எல்லாருக்கும் கஷ்டம் இருக்கும். இவர் ஏன் கஷ்டத்தை சுமக்கிறாரு அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். இதற்கு இருக்கக்கூடிய வர்க்கோத்தம அமைப்பு எப்படி வேலை செய்யுது, அந்த வர்க்கோத்தம அமைப்பையே நம்ம வந்து தாக்கல் பண்ணிட்டு வெற்றி பெறதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறதுக்கான தீர்வு தான் அந்த பதிவு. இதற்கு ராசி கட்டத்தை எடுத்துங்க. ராசி கட்டத்தில் இவர் பிறந்தது வந்து பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை மூலம் ஒன்றாம் பாதம் நட்சத்திரத்தில் தனுசு ராசியில் மகர லக்னத்தில் பிறந்திருக்கின்றாங்க. இவர் பிறக்கிறப்ப பார்த்தீங்கன்னா கேது திசை தான். ஆறு வருடம் மூன்று மாத காலம் இருப்பு இருந்திருக்கு கேது திசை.
இவருக்கு வந்து லக்னத்தில் சனி இருக்கக்கூடிய அமைப்பு. இவர் சொன்னார் பல்வேறு கிரகங்கள் யோகமானதாக இருக்குது. சனி ஆட்சியாக இருக்குது, ரெண்டாம் இடத்துல மாந்தி இருக்குது, மூன்றாம் இடத்துல புதன் இருக்குது, நான்குல வந்து சூரியன் உச்சமாக இருக்குது, ஐந்துல வந்து சுக்கிரன் வந்து ஆட்சியாக இருக்குது, ஆறாம் இடத்துல செவ்வாயும் கேதுவும் இருக்குது, ஏழாம் இடத்துல குரு உச்சமாக இருக்குது. இங்கே பன்னெண்டுல பாருங்க சந்திரனும் ராகுவும் மறையக்கூடிய அமைப்பு. இங்கே சந்திரனும் குருவும் பாருங்க பரிவர்த்தனை யோகம் இருக்குது. சந்திரனுக்கான குருவுக்கான பரிவர்த்தனை யோக அமைப்பு சிறப்பாக இருக்குது. அதே போல இவருக்கு புஷ்கர நவம்ச பாதத்தில் ராகுவோட நட்சத்திர சாரம் புரிஞ்சிருக்கு. அதே போல மாந்திக்கான நட்சத்திர சாரமும் இருக்குது. மாந்தியும் கூட ஒரு கன்சிடரேஷன் எடுத்துக்கொடுங்க. மாந்தி வந்து உங்களுக்கு நிறைய தடை அமைப்புகளை ஏற்படுத்தும். ரெண்டாம் இடம் இருக்குன்னா குடும்பம் சார்ந்த தடை அமைப்புகள்லாம் ஏற்படுத்தும் நிறையா. பிறகு என்ன பண்ணுவோம், அந்த மாந்தி வந்து அது வந்து நல்ல பலன்களையும் கொடுக்குறது ஒரு காலகட்டத்துக்கு மேலே ஸ்டார்ட் பண்ணும். ரொம்ப லேட்டாக பலன் கொடுக்கக்கூடியதுன்னா அது மாந்தி ஒரு கிரகம் தான். அது வந்து மாந்திங்கிற என்னன்னா அது ஒரு கழிவுகள் கழிவுகள் நம்ம உடம்புலேருந்து வெளியேற கழிவுகளோட கடைசி பகுதி தான் மாந்தி. அந்த அந்த கழிவுகள்லேருந்து கடைசியாக நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய பெனிஃபிட்ஸ் ரீசைக்கிள் பண்ணி ப்ராசஸ் பண்ணிக்கிட்டே இருக்கும். பண்ணிகிட்டே இருந்து கடைசியாக கிடைக்கக்கூடிய பெனிஃபிட்ஸ் மாந்தியோட பெனிஃபிட்ஸாக இருக்கும். இதில் வந்து சுக்கிரன் இருக்குது. சுக்கிரன் வந்து ஆட்சியாக இருந்தாலும் கூட இவருக்கு சுக்கிரன் வந்து என்ன பண்ணிடுச்சு, இவருக்கு கொஞ்சம் டிகிரி அமைப்பில் இருபத்தி ஒன்பது டிகிரி கிட்ட போயிடுச்சுங்க. அது வந்து கிட்டத்தட்ட ஐந்தாம் இடத்துலேருந்து ஆறாம் இடத்துக்கு போகிற ஒரு கிட்டத்தட்ட விளிம்பு அந்த சந்து நிலையில் இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. ஒரு நல்ல அமைப்பாக இல்லை. இவருக்கு ரெண்டு நட்சத்திர சாரம் அமைப்பு இருக்குது, வர்க்கோத்தம அமைப்பு இருக்குது அப்படின்னு பார்ப்போம். என்னென்ன வர்க்கோத்தமம் இருக்குது? லக்ன வர்க்கோத்தமம் இருக்குது, ராகு வர்க்கோத்தமம் இருக்குது, கேது வர்க்கோத்தமம் இருக்குது. இது மூன்றும் வந்து வர்க்கோத்தமம் இருக்குது. இந்த ராகு கேது வர்க்கோத்தமம் இருந்தாலே நீங்கள் வந்து அதோட பிரியில மாட்டி கொண்டு இருக்கின்றீர்கள் அப்படின்னு புரிஞ்சுக்கணும். அதற்கான தன்மையின் அடிப்படையில் செயல்படணும். சரி, இவருக்கு நவாம்சத்தில் முதல்ல எந்த பிரச்சனையுமே இல்லையா அப்படின்னா நவாம்சத்தில் உறுதியாக இவருக்கு சில பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்கின்றன. இவருக்கு குடும்பம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தென்படுகின்றன. தந்தை சம்பந்தப்பட்ட குறைபாடுகள், மூச்சு சம்பந்தப்பட்ட ஆரோக்கிய குறைபாடுகள் இருக்குது. அதேபோல இவருக்கு தலை, ஸ்கின் அலர்ஜி, குழப்பமான மனநிலைகள் அதிகமாக இருக்கக்கூடிய தன்மைகளை புரிந்தவராக தான் இருக்கின்றார் அவர். இவர் வந்து நவம்சம் வந்து இப்படிப்பட்ட அமைப்பு. குடும்ப அமைப்பில் வலு இல்லாத அமைப்பு இருக்குது. அடுத்தது திருமணம் அமைப்பு எப்படி இருக்குன்னா திருமணம் ஓரளவு நவம்ச அமைப்பில் சிறப்பாக இருக்கின்றன இருக்குங்க. பட் ராசிக்கட்ட அமைப்பை பொறுத்து தான் பார்க்கணும். ஏன்னா சுக்கிரன் வேறு நீச்சமாக இருக்குங்களா, ராசிக்கட்ட அமைப்பை பொறுத்து தான் நம்ம உறுதியான தகவலை சொல்ல முடியும். ராசிக்கட்டத்தில் பார்த்த வரைக்கும் இவருக்கு வர்க்கோத்தமம் வர்க்கோத்தமம் இருக்குது. வர்க்கோத்தமம் அடிப்படையில் தான் இவர் வாழ்க்கையில் எல்லாமே இயங்கும் அப்படிங்கிறதே பார்த்துட்டோம். இவருக்கு கிரக அமைப்புகளையும் பார்த்துட்டோம். இவரோட தன்மை குணநலன்கள் என்னென்னா இவர் வந்து அதிகமாக உணர்வுகளுக்கு கட்டுப்பட்டவராக இருப்பார். மற்றவங்க என்ன நினைக்கிறாங்க, உணர்றாங்க அப்படிங்கிறது அவரால் புரிந்து கொள்ள முடியும். அவங்களோட உணர்வுக்கு மதிப்பளிக்கக்கூடிய தன்மை பொருந்தியும் அவர்களோட உணர்வுகளுக்கு தகுந்த மாதிரி தன்னை மேம்படுத்தும் தன்மை பொருந்தியவராகவும் மற்றவங்களுடைய உடல் மொழியாளி மற்றவங்க என்ன விரும்புகிறாங்களோ அதை வந்து செஞ்சு கொடுக்கக்கூடிய தன்மை பொருந்தியவர்களாகவும் இவர்கள் இருக்கின்றார்கள். இதுதான் அவரோட தன்மை. மற்றபடி வந்து இவருக்கு தசாபுத்தி அமைப்புகளை பார்க்கணும். இவருக்கு எதனால வந்து இவருக்கு அடிமை கஷ்டப்படுற ஒரு ஒரு கடினமான உழைப்பு தகுந்தமான வாழ்க்கை இருக்குது அப்படின்னு பார்க்கணும். அதே போல் நம்ம பார்த்த அடிப்படையில் இவருக்கு குரு உச்சமாக இருக்குது, சூரியன் உச்சமாக இருக்குது, சனி ஆட்சி இருக்குது, சுக்கிரன் கிட்டத்தட்ட ஆட்சியாக இருக்குது. அதுபோல் பரிவர்த்தனை அமைப்பு யோகம் சிறப்பாக இருக்கா, ஏழு பன்னெண்டு பரிவர்த்தனை இருக்குது. இது போன்ற சிறப்பான அமைப்புகள் இவர் ஒருங்கே பெற்றிருந்தாலும் கூட இவர் வந்து எப்படி செயல்பட்டாலும் இவரால் முன்னேற முடியும் என்பதை தான் இந்த பதிவின் மூலமாக தெளிவாக பார்க்க இருக்கின்றோம். இதற்கு வந்து லக்னாதிபதி ஆட்சியாக இருக்காருங்க, பிரச்சனை இல்லை. ஆனால் ரெண்டாம் இடம் வந்து இவருக்கு வந்து குடும்ப அமைப்பு வந்து வலு இல்லாமல் இருக்குது. அதே போல் மூன்று ஆறு தொடர்பு கூட இருக்குங்க இவருக்கு. அதே வேலை சார்ந்து இவர் வந்து பயணம் சார்ந்த அமைப்பு, அடிக்கடி இடமாற்றம், அலைச்சல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் அதிகமாக இவருக்கு தென்படும். அதே போல் சிறு தொழில் சார்ந்த அமைப்புகள் எல்லாம் இவர் வந்து சிறப்பாக செயல்பட வேண்டும். அதே போல் ஆறாம் இடம் செவ்வாய் கேது இருக்கிறப்ப என்ன பண்ணும், செவ்வாயும் கேதும் சேர்ந்துட்டாலே, அதுவும் ஆறாம் இடத்துல இருந்தாலே வந்து நீங்கள் வந்து கடினமாக உழைச்சி தான் ஆக வேண்டியிருக்கும். வேலையில் வந்து திறன்பட செய்ய, மற்றவங்களுக்கு என்ன பிடிக்கும்னு பார்த்து பார்த்து செய்ய வேண்டியதாகவே இருக்கும். அது உடல் கடின உழைப்பால் நீங்கள் செய்யக்கூடிய தன்மைகளை புரிந்திருக்கும். அது அது அடுத்தது வந்து சுக்கிரன் ஐந்தாம் இடத்துல ஆட்சியாக இருந்தாலும் கூட டிகிரி அமைப்பில் ஆறாம் இடத்துல வர்றாருன்னு சொல்ல வந்தோம். இவருக்கு நாலில் சூரியன் உச்சமாக இருந்தாலும் கூட இவருடைய எட்டாம் அதிபதியான, அதான் நான் சொன்னேன் ஆறாம் இடம், ஆறாம் அதிபதி மூன்று வர்றாரு. ஆறாம் இடம் அவ்வளோ வலுவாக இல்லை. எட்டாம் அதிபதி நான்காம் இடத்துல வர்றாரு. எட்டாம் அதிபதியான சூரியன் வந்து நான்காம் இடத்துல உச்சமாக இருக்க கூட அவ்வளோ சிறப்பு இல்லை. அதே போல் நான் ஆறு எட்டு பன்னெண்டாம் இடம், பன்னெண்டாம் அதிபதியான குரு ஏழாம் இடத்துல உச்சமாக இருக்காரு. இந்த அமைப்பும் அவ்வளோ சிறப்பாக இல்லை. ஏழு பன்னெண்டு பரிவர்த்தனை அமைப்பு இருக்குது. இவர் எப்படிப்பட்ட வாழ்க்கை தாங்க வாழணும் அப்படின்னா பன்னெண்டுல ராகு இருக்காருங்க, ஆறுல கேது இருக்காருங்க. நீங்கள் வந்து நீங்கள் நிச்சயமாக மத்திய அரசு சார்ந்த பணிகளை, குறிப்பாக வெளி மாநிலம் வெளிநாடு சார்ந்த அமைப்பில் நீங்கள் சிறந்து விளங்கக்கூடிய ஆற்றல் பொருந்தியவராக இருக்கின்றீர்கள். நீங்கள் இருக்கக்கூடிய ஊர்லேருந்து நீங்கள் இங்கேருந்து வெளியில் போக முதல்ல இது இந்த கிரக அமைப்பு சொல்கிறதே அது அதுதான் உங்களுக்கு சொல்லக்கூடிய பாடமே. உங்கள் குடும்ப அமைப்பு, நீங்கள் வீட்டில் இருந்தால் உங்களுக்கு குடும்பமே இருக்காது, குடும்பத்தில் ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கும். அதே போல் உங்களுடைய ஏழாம் அதிபதி வந்து பன்னெண்டில் மறையக்கூடிய அமைப்பு இருக்குது. அதே போல் பன்னெண்டாம் அதிபதி ஏழில் வரக்கூடிய உங்களுக்கு மனைவியே பாருங்கள், உங்களுக்கு வந்து வெளிநாட்டிலேருந்து வரக்கூடிய அமைப்பு தான் இருக்குது. வெளி மாநிலம் சார்ந்த அமைப்பு, வேறு மத வேறு ஜாதி, குரு வந்துட்டார், வேறு மத இன அமைப்புகள் தான் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு நான் நார்மலாக நீங்கள் திருமணம் செய்தீர்கள் என்றாலும் அந்த திருமணம் உங்களுக்கு நிலைக்காது. உங்கள் குடும்பம் வந்து உங்களுக்கு சிறப்பாக இல்லை. நீங்கள் வந்து வெளி மாநிலம் சார்ந்து அங்கேயே நீங்கள் குடும்பத்தோட செட்டில் ஆகக்கூடிய வாய்ப்பு உள்ளவர்கள். இது போன்ற அமைப்புகள் தான் வந்து எல்லாருக்கும் ராகு கேதுவோ இல்லை மற்ற கிரகங்களோ பன்னெண்டாம் இடத்துல இருக்காங்கன்னா அவங்க வெளிநாடு வெளிமாநிலம் வேறு ஊருக்கு போய் வாழணும் அப்படிங்கிறதுலாம் அவசியம் கிடையாதுங்க. இது போன்ற இவருக்கான அமைப்பில் உள்ளவங்க நிச்சயமாக இவர் வெளிநாடு போகணும். இவருக்கு வர்க்கோத்தம அமைப்பு இருக்குது. அதே போல் இவருக்கு வந்து குடும்ப அமைப்பு வந்து வெளி மாநிலம் சார்ந்து அமைய வேண்டியதாக இருக்குது. மனைவி அமைப்பு வந்து வெளி மாநில தொடர்பு இருக்குது. இது இது போன்ற அமைப்பில் உள்ளவங்க வந்து இவர்கள் வந்து கண்டிப்பாக வெளி மாநிலம் சார்ந்து செயல்பட வேண்டும். அரசு சார்ந்த மத்திய வெளி நாடு போக இல்லைன்னா மத்திய அரசு சார்ந்த வெளி மாநிலம் சார்ந்த வேலை அமைப்புகளை ஈடுபடுங்க. அரசியல் சார்ந்த செயல்பாடுகளை வந்து செயல்படுத்தி காட்டுங்க. இது போன்று நீங்கள் செயல்படும் பட்சத்தில் தான் உங்களோட வாழ்க்கை வந்து சிறப்பாக இருக்கும். உங்களுடைய ஆயுள் மற்ற அமைப்புகள்லாம் அதே போல் ஆறில் வந்து செவ்வாய் கேது இருக்கிறதுனால நீங்கள் இது போன்று நீங்கள் வெளி மாநிலம் சார்ந்து செயல்படும் பட்சத்தில் அந்த செவ்வாய் கேது கூட ஒரு அஸ்பெக்ட்ஸை கொஞ்சம் குறைச்சிக்கும். அதே நேரம் நீங்கள் வேலை வந்து நீ சுயமாகவே தொழில் செய்யலாம். சுயமாகவே வேலை செய்யும் பட்சத்தில் ஒரு தொழில் யோகம்லாம் இருந்துச்சுன்னா அதில் நீங்கள் ஒரு வேலை பாருங்கள். உங்களோட கம்பெனியில் நீங்கள் வேலை பாருங்கள். உங்களோட ஏழாம் இடம் வந்து ஏழு பன்னெண்டு பரிவர்த்தனை இருக்கிறதுனால உங்களுக்கு மனைவிக்கு கொஞ்சம் ரெஸ்பான்சிபிலிட்டி கொடுங்க. அவங்க மூலமாக நீங்கள் வந்து இயங்கக்கூடிய தன்மையை வளர்த்துக் கொள்ளுங்கள். ஏன்னா அரசு பணியில் வந்து நீங்கள் ஒரு ஒரு அரசு பணி முக்கியமாக உயர் ரக அரசு பணி நீங்கள் இது போன்ற அமைப்பில் உள்ளவங்க நிச்சயமாக அவர்கள் செயல்பட்டார்கள் என்றால் ஒரு கலெக்டர், அதாவது ஐஏஎஸ், சிவில் சர்வீஸ் இது போன்ற அமைப்புகளை இவர்களால் உறுதியாக சாதிக்கக்கூடிய வல்லமை பொருந்திய கிரக அமைப்பு இது. அதை புரிந்து கொண்டு செயல்படும் பட்சத்தில் இவர்கள் அப்படிப்பட்ட அரசு அமைப்பில் நீங்கள் கடின வேலை பார்த்தால் கூட அது உங்களுக்கு இயல்பாக சாதாரணமாக மக்கள் பணி செய்யும் பட்சத்தில் உங்களுக்கு அது அன்பு நிறைந்ததாக, கருணை நிறைந்ததாக, வாழ்க்கையில் வந்து ஒரு சந்தோஷகரமான ஒரு வேலையை நீங்கள் செய்யும்போது கஷ்டமான வேலையாக இருந்தாலும் அது வந்து அனுபவிக்கக்கூடியதாக இருக்கும். அது வந்து திருப்திகரமாக மாறிவிடுங்க. அப்படிப்பட்ட அமைப்பு இருக்கிறதுனால நீங்கள் ஏன் அது வந்து ஒரு அடிமை வேலையாக நினைத்து பார்க்க வேண்டும். அதேபோல் உங்களுக்கு வெளி மாநிலம் சார்ந்த அமைப்புகள் தான் வலுவாக இருக்கின்றது. அதை நீங்கள் புரிந்து கொண்டு சென்று செயல்பட வேண்டும். உங்களுடைய மனைவி, குடும்பம் அனைத்து அமைப்புகளும் நீங்கள் பிறந்த இடத்திலிருந்து அதிகமாக தள்ளி இருக்க வேண்டிய அமைப்பை தான் ஏற்படுத்தி கொடுக்கின்றன. அதேபோல் எட்டாம் இட அதிபதி நான்கில் வந்து உச்சமாக இருக்க இருக்கக்கூடிய அமைப்பாக இருக்கட்டும், உங்களோட ஆயுள் வந்து நன்றாகவே இருக்கின்றது. ஒன்பதாம் அதிபதி மூன்றில் வருது. பத்தாம் அதிபதியான கிட்டத்தட்ட வந்து கொஞ்சம் மன சமநிலை வந்து கொஞ்சம் நீங்கள் பேணி பாதுகாக்க தான் வேணும். கொஞ்சம் மன குழப்பங்கள்லாம் இருக்கும். அதுக்கு என்ன சரியான ஆறாம் இடத்தில் செவ்வாய்க்கு எதிர்க்கும் உண்மை பழக்க வழக்கங்களை சரியாக கடைபிடிக்க கற்றுக்கொள்ளுங்கள். சில வாக்கிங் எக்ஸசைஸ், சில இயற்கையோட உங்களை இணைந்திருங்கள், மியூசிக் கேளுங்க, புத்தகங்கள் படிங்க. வாழ்க்கையில் வந்து சில நல்ல விஷயங்களை சேர்த்துக்கிட்டு உங்களோட வாழ்க்கையை வந்து முன்னேற்றகரமாக ஒரு பாசிட்டிவ் அஃபர்மேஷன் சொல்லுங்கள். முன்னேற்றகரமாக நீங்கள் மாற்றிக்கொள்ளும் பட்சத்தில் வந்து இதெல்லாம் வந்து உங்களுக்கு எளிமையான சிறப்பான ஒரு பலங்களை கொடுக்குங்க. உங்களுக்கு பதினொன்று பன்னெண்டு இப்படி பன்னெண்டாம் இடம் நான் ஏற்கனவே சொல்லிட்டேன் சிறப்பாக இருக்குது. உங்களுக்கு லாபம் தரக்கூடிய பதினொன்றாம் அதிபதியான செவ்வாயும் கூட ஆறாம் இடத்துலேருந்து வர்றாரு. அதனால நீங்கள் வந்து நீங்கள் வேலையில் இன்பம் காரணங்க. நீங்கள் வேலை வந்து உங்கள் தொழில் பத்தாம் அதிபதி வந்து கிட்டத்தட்ட ஐந்தில் ஆட்சியாக இருக்கிறதுனால நீங்கள் தொழில் பண்ணாலும் நீங்கள் சாதிக்கக்கூடிய தன்மை பொருந்தியவர்களாக தானே இருக்கீங்க. அதனால உங்களுக்காக நீங்கள் வேலை செய்கிறப்ப அது இன்பகரமாக பயிற்சிகரமாக உங்களுடைய வாழ்க்கையில் வந்து முன்னேற்றகரமாக மாறுவதற்கான சாத்தியக்கூறுகள் நிரம்பி உள்ளன. அதனால வந்து நீங்கள் சாதிக்கக்கூடிய தன்மை பொருந்தியவர் தான். நீங்கள் வந்து எதையுமே கஷ்டமாக நினச்சி பண்ணாமல் இஷ்டமாக நினச்சி பண்ணுங்கள். உங்களுக்கு வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். முன்பே கொய்ய மாதிரி நீங்கள் இருந்த இடத்துல இருந்தீங்கன்னா எந்த காலத்துலையும் சாதிக்க முடியாது. இன்னும் பத்து வருடமானாலும் இதே புலம்பலை புலம்பிக் கொண்டே இருக்க தான் செய்யும். அதனால் கூடுமான வரை கொஞ்சம் வீட்டிலேருந்து கொஞ்சம் தள்ளி போங்க. உங்களுக்கான குடும்பத்தை அமைத்துக் கொள்ளுங்கள். உங்களை சார்ந்து மற்றவர்களை இயங்க வையுங்கள். நீங்கள்லாம் வந்து உங்களை உங்கள் மூலமாக ஒரு நூறு இரநூறு ஐநூறு பேர் பலன் பெறக்கூடிய தன்மை பொருந்திய ஆற்றல் பொருந்திய வல்லமை பொருந்திய கிரக அமைப்பை பெற்றவர்கள் நீங்கள் சாதிக்க பிறந்தவர்கள். அதனால் உங்களோட வெற்றி வந்து எளிதாக கிடைக்கக்கூடியதாகவே உள்ளது. மற்றும் இதோட தசாபதி அமைப்புகளும் இருக்கும் பாருங்கள். கேது தசை முடிஞ்சு அடுத்து சுக்கிர தசை, சுக்கிரன் ஐந்துல இருந்தாலும் கூட அவர் விளிம்புல ஆறில் வரதுனால அவர் நல்ல பலன்களை கொடுத்துருக்க முடியாது. அடுத்ததாக சூரியன் திசை, அவர் எட்டாம் அதிபதியாக இருந்ததுனால சில விபத்து பிரச்சனைகள், தாய் சார்ந்த ஆரோக்கிய குறைபாடுகள்லாம் நிச்சயமாக கொடுப்பதற்கான சாத்தியக்கூறுகளை ஏற்படுத்தி இருப்பார். இப்போ நடப்பில் அவருக்கு வந்து சந்திரன் சுயபுத்தி அதுவும் முடிஞ்சிச்சு. சந்திரன் செவ்வாய் வந்து முடிஞ்சிருக்கு. அடுத்து சந்திரன் ராகு இருக்குது. கரெக்டாக வந்து சந்திரன் ராகு பன்னெண்டாம் இடம் சார்ந்திருக்கு. நீங்கள் திருமண அமைப்பில் ஈடுபட முடியும். வெளி மாநிலம் ஏ ஏழாம் மாதம் வரைக்கும் இருக்குது. இந்த சந்திரன் திசை ஃபுல்லாக நீங்கள் கொஞ்சம் வீட்டிலேருந்து வெளியில் போகணும். அப்படி இல்லையா நீங்கள் வந்து சமூக ஊடகம் சார்ந்து இயங்க, ஜோதிடம் சார்ந்து இயங்க, உயர் ஆராய்ச்சி, பிஹெச்டி, ஆராய்ச்சி கல்வி இது போன்ற அமைப்புகளில் ஒரு எக்ஸ்பெரிமெண்டல் ஒர்க் எது பண்ணாலும் உங்களுக்கு பலன் தரும். இல்லைன்னா ஷேர் மார்க்கெட், உயர் ரக முதலீடு, ஆனால் இமீடியட் பெனிஃபிட்ஸ் கிடைக்காதுங்க, கொஞ்சம் லேட்டாக கிடைக்கும். மனைவி சார்ந்து இயங்கும் பட்சத்தில் உங்களுக்கு பெனிஃபிட்ஸ் நல்லா இருக்குது. அரசு பணிகளில் நீங்கள் முயற்சி செய்தால் குறிப்பாக கொஞ்சம் வெளியில் கிடைக்கக்கூடிய அரசு பணிகள், உங்கள் நம்ம தமிழ்நாட்டில் இல்லாமல் கொஞ்சம் சரௌண்டிங் அவுட் சைடு கிடைக்கக்கூடிய அரசு பணிகள், மத்திய அரசு சார்ந்த பணிகள் அமைப்புகளில் நீங்கள் முயற்சி செய்யும் பட்சத்தில் உங்களோட வாழ்க்கை வந்து அமோகமாக, சிறப்பாக, வெற்றிகரமாக அமையும். உங்களோட சந்திரன் வந்து நல்ல அமோக பலன்களை நிச்சயமாக கொடுப்பார். கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி முப்பது வரைக்கும் அவரோட திசை இருக்குங்க. அடுத்தது வந்து ரெண்டாயிரத்தி முப்பத்தி மூன்று வரைக்கும் சந்திர திசை இருக்குது. அடுத்தது செவ்வாய் திசை கூட உங்களுக்கு செவ்வாய் செவ்வாய் என்ன உங்களுக்கு இப்போ அவர் வந்து பதினொன்றாம் அதிபதியாகவும் வராரு, நான்காம் அதிபதியாகவும் வரதுனால நிச்சயமாக செவ்வாயும் அமோ அமோக பலன்கள், ராகுவும் உங்களுக்கு நல்ல அமோக பலன்களை கொடுப்பார். உங்களுக்கு நல்ல பலங்கள் இருக்குது. அது பன்னெண்டாம் இடம் இது போன்ற மறைவு அமைப்பில் செயல்படும் பட்சத்தில் நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி உங்களை வாழ்க்கையை பில்டு பண்ணிக்கிட்டீங்கன்னா நீங்கள் வாழ்க்கையில சாதிக்க பிறந்தவர்கள். இதுதான் இவருடைய ஜாதகம் தொடர்பாக நான் கொடுக்கக்கூடிய விளக்கம். மீண்டும் இது போன்று ஜாதகம் சம்மந்தப்பட்ட, ஜோதிடம் சம்மந்தப்பட்ட அடிப்படை தகவல் சம்மந்தப்பட்ட விளக்கங்களை உங்களுக்கு கூற கடமைப்பட்டுள்ளேன். மிக்க மகிழ்ச்சி. புவியுள்ள காலமெல்லாம் புகழோடு வாழ்ந்திடுவீர். வையகம் செழிக்க வாழ்க வளமுடன்.